அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரை பண வரவு திருப்தி தருவதாக இருக்குது. உடல்நலம் சீராகும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். திருமண வயதில் உள்ள மகன் அல்லது மகளுக்கு வரம் தேடும் முயற்சிகளில் இந்த வாரம் நீங்கள் மேற்கொள்ளலாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது நல்லது. அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். ஆனாலும் அதிகாரிகளின் பாராட்டுக்கள் மனதுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. ஆனாலுமே எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைப்பது தாமதமாகும். வியாபாரம் சுமாராக தான் இருக்கு. கடையை வேறு இடத்திற்கு மாற்றும் முயற்சி நல்லபடி முடியும். பங்குதாரர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதி தரக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா பதினெட்டு இருபது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்று ஐந்து. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிறப்பான ஒரு நாட்களாக, சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சூரிய பகவான் உங்களுடைய ராசியில மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த வாரம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரியன் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. என்னதான் திட்டம் போட்டு காரியம் செய்தாலும் எதிர்பாராத செலவு வந்து உங்களுடைய கையை கிடைக்கும். வாகனங்கள் பழுதாகி அவசர பயணத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும். சந்திரனின் நகர்வுகள் அவ்வளவு சாதகமாக இல்லை. அடுத்தவருக்காக பொறுப்பு ஏற்றுக்கொள்வது நல்லதல்ல. சிறு வியாபாரிகள் தொழிலுக்கு தகுந்த லாபம் பெறுவாங்க. தனியார் துறை ஊழியர்கள் முதலாளிகளின் அன்பை பெறுவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும். வங்கியில வாங்கிய கடனை நீங்க அடைப்பீங்க. செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல பயணிக்கிறாரு. வியாபாரத்தின் நுணுக்கங்களை புகுத்துவீங்க. புதன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. ஆரம்பத்துல தொழில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். பின்னர் சூடு பிடிக்க தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் குரு ஏழாம் இடத்துல இருக்காரு. வீட்டுல மங்கள காரியங்கள் நடைபெறலாம். குழந்தை பாக்கியம் சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. அரசியல்ல உங்களுக்கான இடத்தை தக்க வைத்து கொள்வீங்க. விரும்பிய பெண்ணின் அன்பை பெறுவதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்காரு. முயற்சிகளால் உங்களுடைய வியாபாரத்துல நீங்க முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
கணிசமான கையிருப்பு உங்களுடைய மனதை மகிழ்ச்சிப்படுத்தும். ராகு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. கடல் கடந்து பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கு. கேது பதினோராம் இடத்துல இருக்காரு. குலதெய்வ வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு.
சொல்லலாம்.
பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு எந்த விஷயம் நடந்தாலுமே சரி, நடக்காவிட்டாலும் சரி, தங்களுடைய அன்றாட கடமைகள்ல நீங்க கவனமாக இருந்து அவற்றை சரியாக செய்ய வேண்டிய என்ற எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் மனதுல பல்வேறு எதிர்கால திட்டங்கள் உருவாகலாம். குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை எப்படியோ வரவுகள் மற்றும் செலவுகளை நீங்க சமாளிப்பீங்க. தொழில்துறை மற்றும் வியாபாரிகள் சற்று சிரமப்படாமல் உங்களுடைய தொழிலில் புதிய ஒரு பாதையை உருவாக்கி வெற்றி பெறலாம். உத்தியோகர்கள் மனதில் நம்பிக்கையோடு எதிர்பார்க்கும் சில விஷயங்கள் கூட விரைவில் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடியதாகும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் இப்பொழுது இருந்து கவனமாக படித்தால் நிச்சயம் சிறப்பிடம் பெற்று தேர்வில் வெற்றி பெறுவாங்க. உடல்நலனை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக தலைவலி மற்றும் இரத்த அழுத்தம் ஆகியவை ஏற்பட்டு விலகும். அருகில் இருக்கக்கூடிய காளி மற்றும் துர்க்கை கோவிலுக்கு அபிஷேகத்திற்காக பசும்பால் வாங்கி தருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடவுள் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டு வந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பெண்களால் மன மகிழ்ச்சி ஏற்படும். பெரும் புள்ளிகளின் அறிமுகத்தால் நன்மைகள் ஏற்படலாம். மற்றவர்களிடம் பேசும்போது எச்சரிக்கையுடன் பேச வேணும். அரசியல்ல சிலருக்கு மாவட்ட பொறுப்புகள் தேடி வரும். உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகளை கேட்டு நடந்தால் எளிதில் நீங்கள் உங்களுக்கு பணி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உறவினர்களை அனுசரித்து சென்றார் அவர்களின் உதவிகள் கேட்காமல் உங்களுக்கு கிடைக்கும். தேவையற்ற ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கல்கள், கடன் வாங்கக்கூடிய நிலையை நீங்க தவிர்க்கலாம். வேலையில சிரத்தையும் கடினமான உழைப்பையும் உங்களுக்கு உங்களுடைய தொழில வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும்போது நெருங்கிய உறவினர்களின் ஒத்துழைப்பால் உங்களுடைய நிகழ்ச்சிகள்ல மிக கவனமாக அமையும். அன்னையின் ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. புதிய வியாபார தொடர்புகள் வருமான பெருக வாழ்க்கை வளமாகும். மகான்களின் தரிசனம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உடன்பிறப்புகளிடம் இருந்து எதிர்பார்க்கும் பண உதவிகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டியது நல்லது.
எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படும் என எதிர்பார்க்க முடியாது. ஏதாவது மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். உயர் அதிகாரிகள் நல்ல முறையில் நடந்து கொள்வது உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தனவரவு அதிகரிப்பதால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நவ நாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவினர்களின் வருகையால் உங்களுடைய உள்ள மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களின் பண்பு மிக்கவர்களின் நட்பு உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு பயணங்களில் அதிக அரசு வகை தொல்லைகள் ஏற்படலாம். தொழிலில் பணிபுரியவர்கள் ஒத்துழைப்பு குறைவால் உற்பத்திகளின் திறன் குறைய வாய்ப்பு இருக்கு. சிறப்பான ஆடை அணிந்து நீங்கள் உலா வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிலருக்கு வீண் பேச்சு, வீண் அலைச்சல், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் புதன் தன வாக்கு, குடும்பஸ்தானத்தில் சூரியன், தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சனி, அது மட்டும் இல்லாமல் பஞ்சமஸ்தானத்தில் ராகு, கலஸ்தரஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வரலாம். உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. தடைகளை முறியடித்து காரிய வெற்றியை காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படலாம். ஒப்பந்தங்கள் நிறைவேறும். தொழிலால் அனுகூலம் ஏற்படும். எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும். கலைத்துறையில புதிய ஒப்பந்தங்களால் பொருளாதார லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகள் சமூக நல சேவைகள் சிறப்புடைய மிகுந்த முயற்சி தேவை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைய செவ்வாய்க்கிழமை அன்று அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று முருகனை ஒன்பது முறை வலம் வந்து முருக பெருமானை வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.